வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, இலங்கையில் வடக்கு மாகாணம் வட மாகாணத்தில், அதுக்கும் mullaithivu தலைநகரத்தில் தான் நிற்கிறோம். mullaithivu டவுனில் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இந்த முல்லைத்தீவுக்கு ஏன் வந்திருக்கிறோம், எங்கே போகிறோம்? நாங்கள் முல்லைத்தீவிலிருந்து உப்புக்குளம், அதாவது வந்து அனம்பில் ரோட்டுக்கு போகிற இடத்துல உப்புக்குளம் என்ற இடத்துக்கு போகிறோம். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலுக்கு புதுசாக வர்ற உறவுகள் வந்து எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நீங்களுடைய காணொலியை பார்க்கணும். இந்த காணொலிக்கு நீங்கள் லைக் பண்ணுங்க, பகிருங்க. அதோட வந்து நாங்கள் இன்றைக்கு இந்த உப்புக்குளம் போவதற்கான காரணம் ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினுடைய ஒரு தொழில் ஸ்தாபனம், அதாவது வந்து தையல் பயிற்சி வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதோட இந்த வடகிழக்கிலே வந்து பாதிக்கப்பட்ட அவயங்களை இழந்தவர்களுக்கான செயற்கைக்கால் பொருத்தும் ஒரு ஸ்தாபனம் ஒன்றை வந்து ஆரம்பித்து கொண்டிருக்கிறார். அங்கே சென்று நாங்கள் அங்கே என்னென்ன விடயங்கள் ஜீவ ஊற்று அன்பின் கரம் ஸ்தாபனத்துக்குள்ளால வந்து இலங்கை தீவிலே எப்படிப்பட்ட சமூக பணிகளை ஆற்றி வருகிறன்றதை நாங்கள் அங்கு சென்று அவருடைய கேட்டறிவு என்னென்ன வேலை திட்டங்கள் மக்களுக்கான என்ன நன்மை பயக்கக்கூடிய என்ற விடயங்கள் எல்லாத்தையும் எங்களோட உறவுகளை வாருங்க உறவுகளை காணொலிக்குள்ளே போவோம். உறவுகளே, நாங்கள் இப்போ உடுப்புக்குளம் என்ற இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ உடுப்புக்குளம் வந்து இப்போ ஜீவ ஊற்று அன்பின் கரம் ஸ்தாபனத்துக்குள்ள நாங்கள் போகிறதுக்கான இந்த நுழைவாயில தான் இருக்கிறோம். இப்போ உடுப்புக்குளம் இந்த கிரவல் பாதை வழியாகத்தான் போய் அந்த நிறுவனம் அதுக்குள்ள இருக்கு. அங்கே போய்த்தான் நாங்கள் என்னென்ன விடயம்ன்றதை எங்களோட உறவுகளுக்கு காட்ட போகிறோம். அன்பு உறவுகளே, நான் சொன்னபடி உடுப்புக்குளம் அன்பின் கரம் என்ற அன்பின் கரம் ஸ்தாபனத்துக்குள்ளே வந்துட்டேன். இங்கே நாங்கள் வந்தது காரணம் குளத்திலே இருக்கிற அண்ணன் ஜெஜீவன் அண்ணன் அவர்கள் என்னோட தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு தங்களுடைய சேவைகள், மக்களுக்கு எப்படிப்பட்ட சேவைகளை ஆற்றி வருகிறோம், கடந்த 10 வருடங்களாக தாங்கள் ஆற்றி வருகிற பணிகள், தங்களுடைய சேவைகள் சம்பந்தமாக மக்களுக்கு இதை எங்களுடைய காணொளிகளால் கொண்டு வரணுன்றதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இவர்களுடைய சேவைகளை நன்கு அறிவீர்கள். இவர் நீண்ட காலமாக பணியாற்றி வருகிறார்கள் இலங்கை தேசத்தில். நாங்கள் உள்ளே போய் அவர்களுடைய விடயங்கள், அவர் சார்ந்த உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அவரோட கதைச்சு அடுத்த நிகழ்வுகளுக்கு நாங்கள் கடந்து செல்வோம். வேறங்க உறவுகளே, இதுதான் அவருடைய அன்பின்கரம்.
ஸ்தாபனம். ஜீவன்
எல்லோருக்கும் ஜீவ ஊற்று அன்பின் கரம் சார்பாக வணக்கங்களையும் எல்லோரையும் அன்போடு நாங்கள் வரவேற்றுக் கொள்கின்றோம். இன்று நாங்கள் ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினூடாக ஒரு முக்கியமானதும் அவசியமானதும் ஒரு வேலை திட்டம் தொடர்பான ஒரு கலந்துரையாடல். எங்களுடைய ஜீவ ஊற்று அன்பின் கரம் நிறுவனம் 2014ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் தன்னுடைய சேவையை இலங்கையினுடைய எல்லா பிரதேசங்களிலும் அநேகமாக வடக்கு கிழக்கு பகுதிகள், மலையக பகுதிகளிலையும் அநேகமான வேலை திட்டங்களை நாங்கள் செய்து வருகிறோம். அந்த ரீதியில் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி திட்டங்கள், பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கான வாழ்வாதார உதவிகள், கல்விக்கான உதவிகள், வீடில்லாதவர்களுக்கு நிரந்தர வீடு அமைத்து கொடுக்கின்ற உதவி திட்டங்களை தொடர்ச்சியாக நாங்கள் எங்களுடைய பிரதேசங்களில் செய்து வருகின்றோம். இது அநேகமாக எங்களுடைய யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அதிகமாக எங்களுடைய மக்கள் நிரந்தர வீடுகள் இல்லாமல் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறானவர்களுக்காக நிரந்தர வீடுகளை அமைத்து கொடுத்து கொண்டு வருகிறோம். இதுவரைக்கும் எங்களுடைய ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினூடாக 115 வீடுகள் நிரந்தரமாக கட்டி உரியவர்களிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அதை தாண்டி 136 வீடு வரைக்கும் நாங்கள் அத்திவாரங்களை இட்டு அதற்குரிய வேலை திட்டங்களை ஆரம்பித்து அது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையில் இந்த ஜீவ ஊற்று அன்பின் கரம் நிறுவனம், இந்த நிறுவனத்தில் இருக்கின்ற ஏனைய பணியாளர்களும் மிகவும் சிறப்பாக செயற்பட்டு உதவி தேவைப்படுகின்றவர்களை நேரடியாக போய் பார்வையிட்டு அவர்களுக்குரிய உதவிகளை நாங்கள் செய்து வருகின்றோம். அந்த ரீதியில் நாங்கள் இன்றைய தினம் mullaithivu மாவட்டத்தில் உப்புமாவளி அளம்பில் என்ற முகவரியில் அமைந்திருக்கின்ற ஜீவ ஊற்று அன்பின்கரம் தலைமை அலுவலகத்தில் நாங்கள் ஒரு மாற்று வலுவுடையவர்களுக்கான செயற்கை கால் பொருத்துகின்ற அந்த வேலை திட்டத்தை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். அதற்குரிய தேவைப்பாடுடையவர்களை இன்று எங்களுடைய தலைமை அலுவலகத்தில் அழைத்து அவர்களுக்குரிய அந்த செயற்கை கால் பொருத்துவது தொடர்பான சில அவர்களிடமிருந்து சில ஆலோசனைகளையும் எவ்வாறான விடயங்களை நாங்கள் அதற்குரிய ஆயத்த வேலைப்பாடுகளை செய்து அதை எப்படி நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற சில கோரிக்கைகளையும் ஒரு வேண்டுகோள் அல்லது அவர்களுடைய ஆலோசனைகளையும் கேட்டு நாங்கள் அதை விரைவாக ஆரம்பிக்க இருக்கின்றோம். அந்த ரீதியில் இந்த செயற்கைக்கால் பொருத்துவதை அந்த நிலையத்தை நாங்கள் அமைப்பதனுடைய எங்களுடைய இந்த தேவைப்பாடு எப்படி இருக்கிறது, இந்த மாவட்டத்தில் அதனுடைய முக்கியத்துவம் எப்படி இருக்கிறது, அந்த தேவையுடையவர்கள் எவ்வாறான தேவையுடையவர்களாக இருக்கிறார்கள் அல்லது அதை பெற்றுக்கொள்வதற்கு எவ்வாறான இன்னல்களை எதிர்நோக்குகின்றார்கள் என்ற விடயங்கள் தொடர்பாக நாங்கள் கதைத்து நாங்கள் அதை ஆரம்பிக்க இருக்கின்றோம். அந்த ரீதியில் நாங்கள் இன்று எங்கள் மத்தியில் வந்திருக்கின்ற எங்கள் ஜீவோற்று அன்பின் கரத்தினுடைய செயலாளர் பிரவீன், அதோடு சேர்த்து எங்களுடைய கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் ஆனந்தண்ணன், அதே போல எங்களுடைய உதயம் யூடியூப் சேனல் உரிமையாளர் அவர்களை நாங்கள் இந்த இடத்தில் வரவேற்றுக் கொண்டு, உண்மையில் எங்களுடைய இந்த ஜீவ ஊற்று அன்பின் கரம் நிறுவனம் ஒரு நிர்வாக கட்டமைப்போடு இலங்கையிலே பதிவு செய்யப்பட்டு நிர்வாக கட்டமைப்போடு இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நிறுவனம். இது எங்களுடைய பெல்ஜியத்தில் இருக்கிற சகோதரர் ஜெஜீவன் அவர்கள் இதனுடைய ஃபவுண்டர், நிறுவனராக இருக்கின்றார். அவரும் ஒரு மாற்று வலுவுடையவராக இருந்தாலும் எங்களுடைய mullaithivu மாவட்டம் ஏனைய அதிகமான இடங்களில், எங்களுடைய அநேகமான மாவட்டங்களில் இவ்வாறான உதவிகள் தேவைப்படுகிறவர்களுக்கு எவ்வாறாயினும் உதவியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த வாஞ்சையோடு உயரிய எண்ணத்தோடு அவர் தொடர்ந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறார். உப்புமாவளி அளம்பில் என்ற முகவரியில் நாங்கள் தலைமை அலுவலகத்தை அமைத்து இந்த இடத்தில் இருக்கின்ற அநேகமான மக்களுக்கு வாழ்வாதார உதவிகள், ஏனைய நிவாரண உதவிகளை செய்து வருகின்றோம். அந்த ரீதியில் நாங்கள் ஒரு தையல் பயிற்சியை மையமாகவும் இந்த இடம் இருக்கின்றது. எங்களுடைய தலைமை அலுவலகம் முதலாவது பட்ச் நிறைவேற்று இன்னும் ஒரு இரண்டாவது தையல் பயிற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தற்போது எங்களுடைய இந்த கிராமத்திலே எங்களுடைய எல்லா வேலைகளையும் நாங்கள் சிறப்பாக செய்து வருவதற்கு, அல்ல தொடர்ந்து நாங்கள் எந்தவித இடையூறும் இல்லாமல் நாங்கள் இந்த வேலைகளை செய்வதற்கு எங்களுக்கு எல்லா விதத்திலையும் உதவிகளை செய்திருக்கின்ற எங்களுடைய கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் ஆனந்தண்ணை அவர்களையும் ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த முக்கிய நாள் நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எல்லாத்துக்கும் மேலான ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினுடைய நிர்வாகத்தினர் மற்றும் உதயம் யூடியூப் சேனல் செய்தியாளர்கள் மற்றும் இங்கே வந்து வருகை தந்திருக்கின்ற மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலேயே இந்த ஜீவ ஊற்று அன்பின் கரம் தினுடைய வேலை திட்டங்கள் தொடர்பாக நாடளாவிய ரீதியில் அவர்கள் மிக முக்கியமான வேலை திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அது தொடர்பாக நான் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வறுமை கோட்டின் கீழ் வாழுகின்ற மக்கள் மற்றும் ஏனைய பலதரப்பட்ட நலிவுற்ற மக்களுக்கான வேலை திட்டங்களை மிக சிறப்பாக முன்னெடுத்து வருகின்றார்கள். அந்த வகையிலே நமது உப்புமாவளி கிராமத்திலே இந்த ஜீவ ஊற்று அன்பின் கரம் தலைமைச் செயலகம் நிறுவப்பட்டதை இட்டு நாங்கள் பெருமை அடைகின்றோம். இங்கேயும் இந்த கிராம ரீதியாக நாங்கள் கூறுவதாக இருந்தால் கல்விக்கான உதவிகள் மற்றும் வறுமை கோட்டின் கீழ் வாழுகின்ற மக்களுக்கான உணவு பொதி வளங்கள், அதுக்கு மேலாக மிக முக்கியமாக இந்த இடத்திலே இந்த தலைமைச் செயலகத்திலே ஒரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு தையல் பயிற்சி நெறி ஆரம்பிக்கப்பட்டு அது மிகவும் சிறப்பாக 20க்கும் மேற்பட்ட பயனாளிகளோடு அது நிறைவுற்று மீண்டும் பல பயனாளிகளோடு இரண்டாம் கட்ட பயிற்சி நெறி ஆரம்பிக்கப்பட்டு சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. உண்மையிலே ஒரு வாழ்வாதாரத்தை மேற்கொண்டு அந்த வாழ்வாதாரத்தின் ஊடாக அந்த குடும்பங்கள் தன்னிறைவு அடைகின்ற நிலைதான் மிகவும் பொருத்தமானது. அந்த வகையில் அந்த காரியத்தை மிகவும் சிறப்பாக இந்த ஜீவ ஊற்று அன்பின் கரம் முன்னெடுத்து வருகின்றது. அந்த வகையில் மீண்டும் மீண்டும் அந்த ஜீவ ஊற்று அன்பின் கரத்திற்கும் அமைப்பினருக்கும் அதனை சிறப்பாக முன்னெடுத்து செய்கின்ற ஸ்தாபகர் ஜெயஜீவன் அண்ணன் அவர்களுக்கும் எமது மக்கள் சார்பாக மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாற்று வலுவுடையோருக்கான செயற்கை கால் பொருத்துகின்ற வேலை திட்டம் தொடர்பான தகவல்களை, அது தொடர்பான விவரங்களையும் எங்களுடைய நிறுவனம் தொடர்பான சில செயற்பாடுகளையும் காணொலிப்படுத்துவதற்காக எங்கள் மத்தியில் வந்திருக்கின்ற உதயம் யூடியூப் சேனல் நிறுவனரையும் நாங்கள் வரவேற்று அவரை ஆலோசனைகளையும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்று இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கின்ற ஜீவ ஊற்று அன்பின்கரன் mullaithivu மாவட்டம் உப்புமாவலே அணும்பில் என்ற இந்த பிரதேசத்திலே கால் பதித்து மக்களுக்கான மிகப்பெரிய சேவை ஆற்றி கொண்டிருக்கின்ற இந்த நிறுவனத்தினருக்கு என்னை யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த முல்லை மண்ணுக்கு அழைத்து தொலைபேசி மூலம் குளத்திலே வாழுகின்ற அண்ணன் ஜெஜீவன் அண்ணனுடைய பணிப்பின் பேரிலே நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்திலே நாங்கள் கால் பதித்து இந்த மக்களுடைய தேவைகள் சம்பந்தமான விடயங்களை உலகுக்கு கொண்டு வந்து உலகிலே புலந்து வாழுகின்ற எமது புலம்பெயர் உறவுகள் இந்த ஸ்தாபனத்துக்கு உதவியை கொடுத்து அபயங்களை இழந்து ஒரு நிக்கதியற்ற நிலையிலே நிற்கின்ற எம் தேசத்தின் உறவுகள் மீது கருணை கொள்ள வேண்டும் என்பதற்காக நாங்கள் இன்று இங்கு வந்திருக்கின்றோம். எங்களுடைய சணல் வந்து கூடுதலாக மாற்றுத்திறனாளிகள், மடம் பாதிக்கப்பட்டவர்கள், கால் கண் கைகளை இழந்தவர்கள், பெண் தலைமத்துவங்கள், போரிலே பாதிக்கப்பட்டவர்களை முன்னுரிமைப்படுத்தி நாங்கள் இந்த பணியை செய்து வருகின்றோம். இலங்கை தேசத்தில் வாழுகின்ற அத்தனை மக்களும் பயன்பெறக்கூடிய மாதிரியான ஒரு முறைமையை இந்த ஈவ ஊற்று அன்பின் கரம் ஒரு தெளிந்த ஒரு தீர்மானத்தை எடுத்து இந்த முல்லை மண்ணிலே ஒரு ஸ்தாபனத்தை கொண்டு வருகிறது. ஒரு துடையோடு முழங்காலுக்கு மேல் 80% பாதிக்கப்பட்டு அவயங்களை இழந்திருந்தால் அவருக்கு இங்கே வெளிற்று பொருத்த வேண்டி இருக்கிறது. அருந்த வெளிற்றை மாற்றுவதற்கு, இந்த அருந்த வெளிற்றை மாற்றுவதற்கு ஒன்று யாழ்ப்பாணம் 120 கிலோமீட்டர் பயணிக்க வேண்டி இருக்கும், அல்லது கண்டிக்கு போக வேண்டி வரும். ஆனால் சாதாரண நில குடும்பங்கள் அந்த வெளிற்றை போய் மாற்றுவதற்கு இங்கே இருந்து போய் வர 1700 ரூபா பஸ் காசும் 2000 ரூபா அவருக்கு போக்குவரத்து செலவு தேவைப்படும். இந்த கஷ்ட அவல நிலைகளை மாற்றுவதற்காக இந்த மக்களுடைய செயல்பாடுகளை அந்தந்த பிரதேசத்திலே செய்வதற்காக, அது கிழக்கு மாகாணமாக இருக்கலாம், தென்னிலங்கையா இருக்கலாம், அல்லது வட மாகாணமாக இருக்கலாம், வட மாகாணத்துக்குள்ளே எந்த மாவட்டமாகவும் இருக்கலாம். ஆனால் இன்று ஒரு செயற்கை கால் பொருத்துவதற்கு நிறைய பணம் தேவைப்படுகிறது என்றதுதான் இந்த அவசியத்தை நாங்கள் கூற சொல்லி வைக்கிறோம். இப்படி ஒரு பெருந்தொகை பணம் தேவைப்படுகிற ஒரு நிலையில சாதாரண அடிமட்டத்தில் இருக்கிற ஒரு குடும்பம் காலை பொருத்தாமல், நான் இப்ப ஒரு 4 மாதத்துக்கு முதல் ஒருவரை பார்த்தேன், கால் பாதம் அறவே இல்லை. அந்த அவர் பாவிக்கிற காலில அதுல இருக்கிற அந்த இந்தளவு தகடு மட்டும் இருக்கு. அவர் அப்படி போறார், மீன்பிடியில ஈடுபடுறார். அப்ப கேட்டதுக்கு அவருடைய வசதி இல்லை. இப்ப இந்த வசதி இல்லாதவர்களுடைய நிலைமையை கருத்தில் கொண்டு இந்த ஈவ ஊற்று அன்பின் கரம் புலம்பெயர் உறவுகளை நம்பி இந்த முல்லை மண்ணிலே மக்களுக்கான ஒரு சேவையாற்ற தயாராக இருக்கிறது. 10 ஆண்டுகளுக்கு மேலாக அவைகள் மிகப்பெரிய சவால் நிறைந்த அர்ப்பணிப்புகள் இலங்கையிலே பல பாகங்களிலே சேவையாற்றி வருகிறார்கள். வீடு அற்றவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு இல்லத்தை அமைத்து கொடுத்து அவர்களை வாழ வைப்பது, ஒரு கல்வி செயல்பாட்டிலே பின்தங்கிய மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள், கற்றல் செயல்பாடுகளை மேம்படுத்துவது, சுயதொழிலில் ஈடுபடுத்துவது, இது போன்ற சமூக பணிகளிலே தங்களுடைய நிறுவனம் எங்கெங்கெல்லாம் கிளைகளை வைத்திருக்கிறதோ அங்கெல்லாம் எந்தவித சலுகைகளையும் எதிர்பார்க்காமல் நேர்மத்திறனோடு பயணித்துக் கொண்டிருக்கிறதுதான் உண்மை. உலகிலே வாழுகிற எங்களுடைய தேசத்தின் தாய உறவுகள் பல தேவைகளுக்காக நீங்கள் பணங்களை வந்து செலவழிக்கிறீர்கள். ஆனால் இலங்கை தேசத்திலே 33 ஆண்டு காலமாக ஒரு போர் யுகம் சூழ்ந்திருந்தது. இந்த போரின் வடுக்களை சுமந்தவர்களாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் கிழக்கிலும் சரி வடக்கிலும் சரி நிறைய மக்கள் ஆங்காங்கே காணப்படுகிறார்கள். இந்த பேரவலத்தின் மாற்றங்களை அவர்களை மாற்றுத்திறனாளிகளிலிருந்து முழு மனிதர்களாக மாற்றி விட வேணும் என்பதற்காக ஈவ ஊற்று அன்பின் கரம் ஒரு தூய சிந்தனையோடு இந்த பணிகளை ஆரம்பிக்க இருக்கிறது.
நிச்சயமாக எங்களுடைய மக்கள் ஒரு சிலருக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் நாங்கள் இந்த மன்னார், வவுனியா, mullaithivu, kilinochchi மாவட்டம், யாழ்ப்பாணங்களை பார்க்கிற பொழுது எங்களோட கண்ணுக்கு தெரிஞ்சவற்றை நிறைய மக்கள் பரிதாபகரமான நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வெளித்தெறிந்தால் கட்டு கம்பியை போட்டு கட்டி அதையும் பாவிக்கிறார்கள். காலிலே அவர்களுக்கு குத்தும். கேட்டால் வெளிட்டு மாத்த போவதற்கு தாங்கள் இருக்கிற இடத்தில இருந்து 90 கிலோமீட்டர் மன்னார்ல இருந்து அங்க பயணிக்கணுமான்னு எங்களுக்கு பண வசதி இல்லை. 5000 ரூபாய் இருந்தால் அந்த உதவியை செய்தால் நாங்கள் போய் மாற்றலாம். அவர் உழைக்கிற பணம் போதாம இருக்கிறதுனால் தன்னுடைய காலுக்கு தேவையான விடயங்களை கவனிக்க முடியாம இருக்கிறது. இதுதான் உண்மையான நிலை. இந்த நிலைமையை மாற்றுவதற்கு உலகெங்கும் வாழுகிற உறவுகள் ஒரு பெருவாரியான பண உதவிகளை நீங்கள் வந்து இந்த ஜீவ ஊற்று அன்பின் கரத்தின் ஊடாக நீங்க உதவி செய்ய வேண்டும். அவர் ஒரு அவயத்தை இழந்து விட்டார். அவர் கிளிநொச்சியிலிருந்து வாரார் அல்லது முல்லைத்தீவிலிருந்து வாரார் அல்லது கொழும்பிலிருந்து வாரார் என்று பார்க்கப்படாது. எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி சமத்துவமாக பார்த்து அவர்களுக்கு வேண்டிய அந்த பணியை இந்த ஜீவ ஊற்று அன்பின் கரம் செய்ய இருக்கிறது. இங்கே நானும் ஒரு இடது காலை முழங்காலுக்களே இழந்தவன் என்ற அடிப்படையிலே அந்த வலிகளை நான் உணர்ந்தவனாக, அந்த வேதனைகளை சுமந்தவனாக, அதன் அனுபவங்களை பெற்றவனாக நான் உங்களுக்கு கருத்து சொல்லுகிறேன். தயவு செய்து இந்த நிறுவனத்துக்கு நீங்கள் கரம் கொடுக்க வேண்டும். இந்த ஸ்தாபனத்தை ஸ்தாபிக்கிறதுன்றா ஒரு சாதாரண விடயம் இல்லை. பெருவாரியான மிஷினரிகள் தேவை, இதுக்கான பதப்படுத்துறதுக்கான தோல்கள் தேவை. அப்ப வேற வேற நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்ய இருக்கு. இந்த ஸ்தாபனம் வருகிற பொழுது இந்த பிரதேசத்தில் உள்ள சில பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே நேரத்தில் புலம்பெயர் உறவுகளும் வந்து நீங்கள் இப்படிப்பட்ட பண உதவிகளை, பொருளாதார உதவிகளை நீங்கள் ஜீவ ஊற்று அன்பின் கரத்தோடு தொடர்பு கொண்டு உதவி செய்வீர்கள் என நான் நம்புகிறேன். நிச்சயமாக அவயங்களை இழந்து இந்த நிலையில இருக்கிறவர்களை மீண்டும் நீங்கள் வாழ வைக்கணும் என்றதை ஒவ்வொரு தரம் உணர வேணும் என்று கேட்டுக்கொண்டு எங்களுடைய அன்பான வேண்டுகோள், குளத்தில் இருக்கிற உறவுகள் மீண்டும் மீண்டும் பண உதவி, பொருளாதார உதவி, மிஷினரிகள், அந்த தோலுகள், வெளி தைக்கக்கூடிய இதுகள், மிஷினரிகள் எல்லாத்தையும் உதவி செய்கிற 5 பேர், 10 பேர், 7 பேராக கூடி சேர்ந்து குழு குழுவாக இந்த பணத்தை நீங்கள் அனுப்புகிற பொழுது பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை இன்னும் வாழ வைக்கலாம். அவர்களுடைய தேவைகளை இலகுவாக சந்திக்கிறதுக்கு அவர்களுக்கான போக்குவரத்து வசதிகளையும் ஜீவ ஊற்று அன்பின்கரம் அவர் கதைக்கிற பொழுது சொன்னார், எந்தெந்த மாவட்டத்திலே இயலாம இருக்கிறார்களோ அவர்களை தங்களுடைய பஸ் மூலம் அன்பளிப்பாக ஏற்றி கொண்டு வந்து காலை பொருத்தி திரும்பவும் அவர்களை வீட்டில் விடுவதுதான் அவருடைய இலக்கா இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இந்த திட்டத்தில ஊன்றுகோல் தயாரித்தல், வீச்சியார் வடம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீச்சியார் தயாரித்தல், அதே போல ஊன்றுகோல் வந்து கை கிளச்சஸ் சொல்றது, அதே மாதிரி கமக்கட்டு கிளச்சஸ். அப்ப இந்த கிளச்சஸ்களை வந்து இது ஒரு ஃபேக்டரியா வரப்போகுது. இந்த உறவுகளே, புலம்பெயர் உறவுகளே, இதுதான் நோக்கம். இப்ப இந்த தங்கச்சி இந்த கிளச்சஸ் இருக்காங்க. இப்ப இந்த கிளச்சஸ் இல்லாமல் சில பேர் வந்து இது வந்து இப்ப 6000க்கு மேல போகுது யாழ்ப்பாணத்துல பார்மசிகள்ல. ஆனால் இந்த கிளச்சஸ் இல்லாமல் பலர் வந்து கெந்தி கெந்தி போகினோம். இது இதுக்குள்ள உடைஞ்சு விடும், இதுக்குள்ள உடைஞ்சு விடும். உடைஞ்சால் திரும்ப வாங்கி பாவிக்கிறதுக்கு பண வசதி இல்லை. ஆனா அந்த புள்ளையோ ஆணோ பொண்ணோ அவன் பாத்ரூம் போறோண்டாலும் ஒரு காலிலேயே கெந்தி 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 போயிட்டு திரும்ப வரையினம். அப்ப இதே மாதிரி ஊன்றுகோள்கள் இங்கே தயாரிக்கப்பட இருக்கிறது. போலியோவிலே மாற்றுத்திறனாளியா பிறந்த பிள்ளைகளுக்கும் கூட அவைகளுக்கான வேலை திட்டத்தை அவை ஆரம்பிக்க இருக்கணும். இந்த திட்டங்கள் எல்லாம் இவேட்ட இருக்குது. இப்ப புலத்தில இருக்கிற உறவுகள் தான் கரம் கொடுக்கணும். இப்படிப்பட்ட வேலை திட்டங்களை செய்யறதுக்கு புலத்தில வாழுகிற உறவுகள் கரம் கொடுக்கணும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய காணொளியிலே வந்து என்னுடைய கருத்தை நிறைவு செய்கிறேன்.
என்னுடைய பெயர் கோபாலகிருஷ்ணன். நான் புதுக்குடி பிரதேச சபையில் தேவிபுரம் கிராமத்திலிருந்து இந்த அழைப்பு ஏற்று இங்கே வந்திருக்கிறேன். நான் வந்து யுத்தத்தில் வந்து எனது இடது காலம் முழங்கால கீழே இழந்திருக்கிறேன். மிதிவடியில் வந்து மிதிப்பட்ட இடத்துல கால் துண்டிக்கப்பட்டு மற்ற காலிலும் கொஞ்சம் பாதிப்பும் கூடத்தான். இப்போ நான் வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுற செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். இந்த குடும்பம் வந்து 4 பேரை கொண்டது. நான், மனைவி, 2 பிள்ளைகள். அதில் மகன் வந்து இந்த முறை ஓயில் எழுதுகிறார், மகள் 7ஆம் ஆண்டு படிக்கிறான். இதுதான் இந்த குடும்ப சூழல். ஆட்டோ ஓட்டுறதான் அதில் வர்ற வருமானம் தான் என்னுடைய வருமானமாக இருந்து கொண்டு இருக்குது. அதில் வந்து ஆட்டோ ஓட்டுற வருமானம் வந்து எந்த குடும்ப தேவைகளுக்கு வந்து போதிய அளவுக்கு இல்லை. அது வந்து பள்ளிக்கூட செலவுகள், வீட்டு செலவுகள் என்று சொல்லி அதுக்கு போதிய அளவுக்குரிய செலவை வந்து ஈடுகட்டக்கூடிய ஒரு தொழிலாயும் எனக்கு இல்லாமல் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரு புதிய இதாக செய்கிறோன்னு சொன்னால் வேறு ஒரு ஆட்களின் உதவிகளை நாடித்தான் நாங்கள் உதவிகளை பெற வேண்டிய ஒரு திட்டத்தில் இப்போ இருந்து கொண்டிருக்கிறோம் செலவுகள் செய்கிறது. அதே நேரத்தில் எங்களோட கால்களை வந்து பழுதாகினால் கால் போடுறதுக்கு நீண்ட தூரம் வந்து நாங்கள் பயணிக்க வேண்டிய ஒரு செயல்பாடு வந்து இருக்குது. ஒன்று, நாங்கள் இங்கே இருந்து யாழ்ப்பாணம் சுண்டிக்குழியில் இருக்கிற தொழிற்சாலைக்கு போகணும், அல்லது மாங்குளத்தில் இருக்கிற தொழிற்சாலைக்கு போகணும். இது ரெண்டும் தான் எங்களுக்கு கிட்டவா உள்ள தொழிற்சாலை, கால் அவயங்கள் பொறுத்துற தொழிற்சாலை. அப்போ அதில் வந்து என்ன பிரச்சனை எங்களுக்கு இருக்குதுன்னு சொன்னால், மாங்குளத்துக்கு போகிறதுன்னு சொன்னால் மாங்குளத்தில் நாங்கள் செய்த ஒரு கால் என்று சொன்னால் அங்கே தான் அதைத்தான் செய்வினோம். அவைய வேறு ஒரு இடத்துல செய்த, இப்போ யாழ்ப்பாணத்தில் செய்த கால் என்று சொன்னால் அல்லாட்டி கண்டியிலேருந்து இங்கே வந்து செய்கிறவன் அப்படியே செய்தால் அந்த காலை வந்து அந்த இடத்துல கொண்டே திருத்தலாது. நாங்கள் அவையிட்ட செய்த கால் மட்டும்தான் அவையிட்ட திருத்தலாம். திடீரென்று எங்களுக்கு ஒரு பெல்லு திறந்தாலோ இல்லை பாதம் உடைஞ்சாலோ நாங்கள் அவ்வளோ தூரம் இங்கே mullaithivu மாவட்டத்திலேருந்து போகணும். 3 நாள் எங்களுக்கு வந்து அங்கே செய்கிற காலை வேண்டி கொண்டுறதுக்குரிய 3 நாள் பயணம் எங்களுக்கு 3 நாள் சில வேளை 3 நாள் தொழில் இருந்தால் கூட எங்களுக்கு அதை விட்டுட்டு தான் எங்களோட இந்த வேலையை போகணும். ஒரே நாளில் செயல்படக்கூடிய மாதிரி இல்லை. அப்போ எங்களுக்கு வந்து இப்படியான இதுகளை வந்து செய்கிறதுக்கு இப்போ எங்களோட இடத்துல mullaithivu மாவட்டத்தில் கிட்ட வேண்டிய இடங்கள்ல வந்து இப்போ அன்பின் என்ன ஜீவ அன்பின் கரங்கள் என்ற நிறுவனம் வந்து இப்போ இந்த புதிய காலில் இந்த புதிய அவயங்களை கால் கை மற்ற கால் சப்போர்ட் பாதம் மொற்ற இதுகள் கிளச்சஸுகள் இதுகளை செய்து தர்றன்றதை வந்து எங்களுக்கு எங்களோட மாவட்டத்துக்கு மட்டுமில்லை பிற மாவட்டங்கள் மாகாணங்களுக்கு கூட அது பெரிய ஒரு வரப்பிரசாதமாக. இதுக்கு வந்து புலம்பெயர் உறவுகளான எல்லோரும் வந்து எங்களோட இந்த ஜீவ அன்பின் கரங்களுக்கு வந்து உதவி செய்து இது மூலமாக இங்கே உள்ள மக்களின் அவைய பொறுத்தவர்கள் வாழ்வாதாரங்கள் வாழ்வு ஊனமுற்ற மன மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வாதார உதவிகளுக்கு மற்ற இந்த கல்வியல் வீடு கட்டுற வசதிகளுக்கு மற்றும் அவைன்ற முன்னெடுக்கிற உதவி திட்டங்களுக்கு வந்து பெரும் ஒத்துழைப்பு வழங்கி எங்களுக்கு மிகவும் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டு விடைபெறுகிறேன்.
என்னுடைய பேர் கௌசிகா. நான் தேவிபுரத்து கிராமத்தில் இருக்கிறேன். எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான் இருக்கிறா. அம்மாண்ட வருமானத்தை தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கு துடைய அப்பாவோட சண்டை, அப்பாவோட வீட்டில் வச்சு செல் விழுந்தபடியாக அப்பாவும் தம்பியும் அதை எடுத்து இருந்துச்சுன்னா அப்போ எனக்கு 3 5 4 பேர். அப்போ 3 பேர் இருக்கிறோம். இப்போ ஒரு அக்கா கல்யாணம் கட்டிட்டா, தங்கச்சி ஒரு ஆள் தான் வேலைக்கு போய் குடும்பத்தை பார்க்கா. அம்மா வேலைக்கு போய் கொண்டிருந்தோம். அம்மாவுக்கு உடம்பு நிலை சரியில்லாமல் அம்மா வேலைக்கு போகிறதில்லை. தங்கச்சி வேலையை நிப்பாட்டிட்டா. இப்போ எனக்கு முழங்காலுக்கு மேலே கால் இல்லை. எனக்கு வந்து கால் வந்து போட இயலாது. நான் வந்து ஊன்றுகோல் உதவியோடு தான் நடந்து கொண்டிருக்கேன். இப்போ கிளச்சஸ் ஒன்று எனக்கு உடைஞ்சுன்னு சொன்னால் இப்போ வீட்டில் தான் நான் இருக்கிறேன். கெந்தி கெந்தி தான் நடந்து போகிறேன். நான் வாங்குறேன்னு சொன்னால் இப்போ என்னோட காசு அம்மா வந்து தங்கச்சி தான் கிளச்சை கொண்டாந்து வீட்டை வந்து பார்க்க, வீட்டில் வந்து பார்க்குறவா. அப்போ அதை வாங்கணும்னு சொன்னால் 6000 ரூபா வேணும். அப்போ அதில் வந்து நாங்கள் ஒன்று எனக்கு தார 5000 ரூபா தான் தங்கச்சி. இப்போ தங்கச்சி நடந்து தான் போய் வர வேலைக்கெல்லாம். இப்போ தங்கச்சி திருமணமாகி போனால் நானும் எங்கள் அம்மா தான் இப்போ வீட்டில் இருப்போம். அப்போ நானும் எங்கள் அம்மா தான் வீட்டில் இருப்போம். எங்களை வாழ்வாதார உதவி ஒன்றும் இல்லை. இப்போ ஊன்றுகோல்னா நான் இப்போ கூட கிளச்சஸ் வாங்க கூட காசு இல்லை. ஆணி அடிச்சு தான் வச்சிருக்கிறேன். ஆனால் அங்கேயும் பஸ்ஸில் ஏறி போயிடலாம். அவருக்கா பஸ்ஸில் இருக்கா போய்.
ஒருக்கா பஸ்ஸில் ஒருக்கா போய்க்கிற பஸ் ஒருக்கா எடுத்து விட்டுட்டு நம்ம அப்படியே பஸ்ஸோட அப்படியே கீழே விழுந்துட்டேன். அதுலேருந்து அம்மா இப்போ பஸ்ஸில் எங்கேயுமே விடுறதில்லை. இப்போ யாழ்ப்பாணம் போகிற போய் கிளச்சஸ் மாத்திரனாலும் இந்த பஸ்ஸில் தான் போகணும். அப்போ பஸ்ஸில் போகிறதில்ல, இப்போ ஆட்டோவில் தான் போகிறது. இப்போ ஆட்டோவுக்கு போகிறனாலும் புதுக்குடியிருப்பு அங்கே எங்கள் இடத்துலேருந்து புதுக்குடியிருப்புக்கு வரேன்னா 1000 ரூபா வேணும். இப்போ யாழ்ப்பாணத்துக்கு போகிறேன்னா எவ்வளோ வேணும்னு அப்போ 6000 7000 கிட்ட வேணும். அது கூட எங்கள்கிட்ட வாங்குறதுக்கு வசதி இல்லை. இப்போ இப்படியான இடத்துல mullaithivu மாவட்டத்தில் இப்படியான ஒரு அமைப்பு சென்டர் ஒன்று வாரது மிக எங்களுக்காக சந்தோஷம். என்ன போல இருக்கின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு மிக வரப்பிரசாதம். எங்களிடத்துல அநேக, அதாவது தேவைப்புற கிராமத்துல மாற்றுத்திறனாளிகள் அநேக பேர் இருக்கிறார்கள். அதாவது அவயவங்களை இழந்து செயற்கை காலுடன் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இப்படியான உதவிகள் இருக்கிறதுக்கு மிக வரப்பிரசாதம். நன்றி.
நன்றி. சரி, முடிச்சு விடுவோம்.
இந்த தூரத்திலிருந்து நேற்று சொல்லி உடனே இவ்வளவு தூரத்திலிருந்து இந்த வீடுகளால் வந்திருக்கிறீங்க, மிக்க நன்றி. நாங்கள் வேகமாக உங்களால் எவ்வளவு வேகமாக முடியுமோ அந்த வேலை திட்டங்களை தொடங்கி முதலாவது உங்களோட அமைப்புகளால் இருந்து நாங்கள் எடுத்து அந்த உதவி திட்டங்களை செய்யறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். மீண்டும் நன்றி. நாங்கள்.